அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து கண் திருஷ்டி படுமா? அதாவது நம்ம மனுஷர்களுக்கு கண் திருஷ்டி படுறது மாதிரி மனிதர்கள் எல்லாருக்குமே கண் திருஷ்டி படும். அதே போல் நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து நிறைய கண் திருஷ்டி படும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து கண் திருஷ்டி படுமா அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக படுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அப்படி கண் திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது நமக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடை வந்து நல்லா சுத்தம் பண்ணி நம்ம வீட்டில் வந்து நல்ல அழகான பொருட்கள்லாம் வாங்கி நம்ம நீட்டாக அடுக்கி வச்சுருப்போம். யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. திடீர்னு வர்றவங்க சொல்லுவாங்க, ஆஹா இவ்வளோ அழகாக சுத்தம் பண்ணி வச்சுருக்கீங்களே, ரொம்ப நல்லா இருக்குது, சின்ன சின்ன பொருட்களாக இருந்தால் கூட அழகாக வச்சுருக்கீங்க, நீட்டாக வச்சுருக்கீங்க, என் வீடெல்லாம் அந்த மாதிரி நான் என்னால் வச்சுக்கவே முடியாதுங்க அப்படின்ற மாதிரி அவங்க அசால்ட்டாக பேசிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்துட்டு போன பின்னாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் அவங்க எந்த பொருள் வந்து அழகாக இருக்குது அப்படின்னு ஒரு சோப்பீஸையோ ஒரு எந்த ஒரு பொருளை வந்து சொல்லிட்டு போனாங்களோ அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை தவறி வந்து கீழே விழுந்து உடஞ்சி போகும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து நமக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போய் உடம்பு சுறுசுறுப்பே இல்லாத மாதிரி நம்மளால் ஒரு வாரம் நம்ம வீடை வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரக்கூடிய நெருக்கடி வந்து நமக்கு தன்னாலேயே நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வரும். அதே போல் நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இது வந்து நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருக்குங்க, திடீர்னு நம்ம பிள்ளைங்க வந்து படிக்காமல் போயிருங்க. அதாவது திடீர்னு குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விளையாட்டு புத்தியாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்கும். அதே மாதிரி வீட்டில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவு வரும். நம்ம வீட்டில் வந்து தீபம் பொருத்தி நம்ம பூஜை பண்ணி இந்த ஸ்லோகங்கள் படிக்கலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி வச்சுருப்போம். அந்த ஸ்லோகங்களை வந்து படிக்கவே முடியாத அளவுக்கு நமக்கு வந்து வேலை வந்து இழுத்துட்டே போகும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அந்த ஸ்லோகம் இப்போ என்ன, இன்றைக்கி என்ன, இன்றைக்கி படிக்காட்டி என்ன, நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பூஜை செய்கிறதுலேருந்து நமக்கு பிரச்சனைகள் வரும். அதே போல் நம்ம நல்லா சமைக்கிறது வந்து நல்லா சமைச்சிட்ருப்போம், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது வந்துட்டு போனாங்க அப்படின்னா அவங்க வந்து கண் திருஷ்டி நிஜமாவே அவங்க வந்து நம்ம வீடை பார்த்து பொறாமப்பட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு போனாங்கன்னா நமக்கு வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து கண் திருஷ்டி படும். இதை வந்து கட்டாயமாக நம்ம வந்து நம்பலாம். நம்ம வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திருஷ்டி சுட்டும் போகும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா இதுவுமே வந்து வெளியில் வந்து நம்ம தலைவாசல்ல நின்று நம்ம வீடை சுற்றி இருக்கிற திருஷ்டி வந்து போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அந்த திருஷ்டி எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த திருஷ்டி பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி கண் பட்டுருச்சு, நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எலக்ட்ரிக் திங்ஸ் எல்லாம் திடீர்னு நமக்கு வந்து கெட்டு போகுது, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாயிட்டிருக்கு, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் செலவு தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவு வந்துட்டுருக்கு அப்படின்னா நமக்கு வீணான செலவு, அதாவது ஒரு சுபகாரியத்துக்காக செலவு பண்ணாமல் நமக்கு தண்ட செலவுகளாக வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டாலே, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துட்டாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் வந்து சந்தோஷமே இருக்காது. ஒரு அதாவது நமக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, சமைக்கிறதுக்கு பிடிக்காது, எந்த ஒரு வேலை செய்கிறதுக்குமே அந்த லேடிஸ்க்கு வந்து பிடிக்காம போயிடும். அந்த மாதிரி ஏன்னா வீடை சுத்தம் பண்ணி வீடை வந்து நல்லா நீட்டாக வச்சுக்கிறது வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் வந்து அதிகமாக நம்ம வந்து செய்வோம். அந்த மாதிரி நமக்கு வந்து அந்த வீட்டு தலைவிக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது நம்ம குழந்தைங்களும் வந்து நமக்கு வந்து குழந்தைகளோ ஹஸ்பண்டோ வந்து நமக்கு வந்து வீட்டை வந்து ஒற்றை அடித்து கொடுக்குறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்யக்கூடிய மனப்பக்குவமும் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த குழந்தைங்களும் வந்து என்னால் முடியாது, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குன்ற மாதிரி குழந்தைங்களோட சப்போர்ட்டும் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் நம்மளே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையும் வரும். அதனால் நம்ம வந்து அந்த இதை சரியாக பண்ண முடியாமல் நம்ம வீடை வந்து அப்படியே போட்டு வச்சுருக்கக்கூடிய நிலைமை வந்து நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வீடு முழுசும் நம்ம வந்து சாம்பிராணி போடணும். அந்த சாம்பிராணியை வந்து என்னென்ன பொருட்களை மிக்ஸ் பண்ணி போட்டால் நமக்கு வந்து அந்த கஷ்டங்கள் வந்து போகும் அப்படின்னா, நம்மளோட இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு வந்து கற்பூரம் ஆரத்தி காமிப்போம் பார்த்தீங்களா, அந்த கற்பூரம் வந்து எடுத்துக்கணும். கொஞ்சம் வெண்கடுகு வாங்கிக்கணும். அதோடு அந்த வெண்கடுகையும் அந்த கற்பூரத்தையும் வந்து இடித்து வச்சுக்கணும். அதோட கொஞ்சம் சந்தனம், நம்ம வீட்டில் அந்த சந்தன வில்லைகள் இருக்குது அப்படின்னா அந்த சந்தனத்தையும் இடித்து, சந்தனம், கற்பூரம், வெண்கடுகு மூணையுமே இடித்து வச்சுக்கணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தசாங்க பொடி வந்து நமக்கு கடைகளில் வந்து கிடைக்கும். அந்த தசாங்கத்தை வந்து அந்த இதில் வந்து நம்ம கலந்து வச்சுக்கணும். கலந்து வச்சுக்கிட்டு நம்ம சாம்பிராணி எப்பயும் நம்ம வந்து சாம்பிராணி போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வெள்ளி செவ்வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணியோட இந்த நம்ம கலந்து வச்சுருக்க இந்த நாலு பொருளையும் நம்ம சேர்த்து கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொருளையும் சேர்த்து அதோட நம்ம போட்டு வீடு முழுவதுமே எல்லா இடத்துலையும் நம்ம வீட்டுக்கு காட்டணும். அதாவது வெளியிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து நம்ம காமிச்சிட்டு நம்ம பாத்ரூம் இது எல்லாமே, ஜன்னல், வெளியில் பால்கனி, எந்த இடமும் நமக்கு வந்து ஓப்பன் பிளேஸ் இருக்குது, டெரஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலையும் நம்ம வீட்டுக்கு பின்னாடி நமக்கு டெரஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ஓப்பனான இடத்துலையும் வந்து சுற்றி எல்லா பக்கமும் வந்து அந்த சாம்பிராணியை காமிக்கணும். காமிச்சிட்டு நம்ம பூஜை ரூம்லேயும் எல்லா சாமிகளுக்கெல்லாம் காமிச்சிட்டு இந்த கரண்டியை வந்து நம்ம அந்த சாம்பிராணி வந்து மிச்சம் இருக்குது அந்த கங்கோடு இருக்கிறத வந்து என்ன பண்ணணும், வீடு முழுக்க எல்லா பக்கமும் புகையை காமிச்சிட்டு அதை கொண்டு போய் நம்ம பால்கனிலேயோ இதுலேயோ வந்து வெளியில் கொஞ்சம் நம்ம சாமி ரூமில் வைக்காமல் ஹால்லையோ அல்லது பால்கனிலையோ நம்ம அதை வச்சிட்றது நல்லது. இந்த மாதிரி தொடர்ந்து அதாவது நம்ம உள்ளே இருக்க திருஷ்டியை பூரா எடுத்து கொண்டு போயிட்டு நம்ம வெளியில் நம்ம பூஜை எல்லாமே நம்ம சாமிக்கு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு அதை கொண்டு போய் வெளியிலையோ நம்ம பால்கனியில் வைக்கிறது, குழந்தைங்களுக்கு வந்து கைப்படாமல் ஒரு இடத்துல வந்து நம்ம அந்த கரண்டியை அந்த இதோடு சேர்த்து வச்சுட்டு கதவடைச்சிட்றது நல்லது. அந்த மாதிரி தொடர்ந்து விடாமல் ஒரு 4 வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வந்து இந்த சாம்பிராணி தூபத்தில் நான் சொன்ன இந்த 3-4 பொருட்களையும் கலந்து நீங்கள் போட்டாலே நம்ம வீட்டில் இருக்க கண் திருஷ்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வெள்ளி செவ்வாய்க்கு மட்டும் இல்லை, தினமுமே நம்ம வந்து வீட்டில் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து போட்டு விடுறது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு வந்து போகும். இந்த மாதிரி நம்ம தீபம் காட்டும் போது, நம்ம இந்த மாதிரி தூபம் காட்டும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கெட்ட சக்தி தேவையில்லாமல் நம்ம வெளியில் எங்கிட்ட போயிட்டோம், எதையோ மிதிச்சிட்டு வந்துருச்சு, குழந்தைங்களோ நம்மளோ வெளியில் வந்து எதோ மிதிச்சிட்டு வந்துட்டோம், அதுலேருந்து யாரோ மந்திரிச்சு போட்டதோ ஏதோ நம்ம மூலம் ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கூட இந்த தசாங்கம், கற்பூரம், சந்தனம், வெண்கடுகு இதை போட்டு இதை வந்து நம்ம இடித்து ஒன்றா போட்டு நம்ம அதை வந்து சாம்பிராணியில் போட்டு அந்த கங்கில் வந்து நம்ம காமிக்கும் போது சாம்பிராணியோட கலந்து அந்த பொடியை போட்டு சாம்பிராணி போட்டு காமிக்கும் போதே இந்த பொடியும் அள்ளி அதோட போட்டு போட்டு நீங்கள் எல்லா பக்கமும் காமிக்க காமிக்க நம்ம வீட்டில் இருக்க அந்த கெட்ட சக்திகளும் வெளியில் போகும். அதே மாதிரி கண் திருஷ்டிகளும் வெளியில் போயிடும். 4 வாரம் நீங்கள் செஞ்சு பார்த்த பின்னாடியே நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வீடை வந்து அதே போல் நம்ம மொதல் எப்படி நம்ம ஆக்டிவேட்டாக நம்ம வீடை வச்சுருந்தோமோ, நம்ம எப்படி ஆக்டிவேட்டாக இருந்தோமோ அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சுறுசுறுப்பாகும். நம்ம குழந்தைங்க நம்மளோட வீட்டில் வந்து எல்லா வேலைகளையும் நம்ம குழந்தைங்களும் நம்ம பேச்சை வந்து கேட்கும். நமக்கு வீட்டில் வந்து மறுபடியும் நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம ஸ்லோகங்கள்லாம் படித்து நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நம்மளோட உடம்பு வந்து தயாராயிரும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு நல்லது அப்படின்னு சொன்னால் ஒரு கெட்டதும் ஒன்று இருக்குது. யாருமே வந்து வர்றவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வர்றவங்க அத்தனை பேருமே நல்லவங்களாக வரமாட்டாங்க. அவங்க வெளியில் வந்து பேசுறதுக்கு வந்து நல்லவங்களா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீடையே வந்து எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஒரு மாதிரி நம்ம வீட்டில் வந்து இவங்க இப்படி நல்லா வச்சுருக்காங்க, இதை இப்படி வாங்கியிருக்காங்க, அது வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் வந்து அந்த கெட்ட எண்ணங்கள் நிறைய பேத்துக்கு இருக்கும். அதாவது நம்மளோட யார் வந்து காம்படிஷனாக நம்ம எது வாங்குறோமோ அதே மாதிரி அவங்களும் வாங்குறாங்களா அந்த மாதிரி ஒரு போட்டி போட்டு கொண்டு வாங்குவாங்க. நிறைய லேடிஸ்க்கு அந்த ஒரு பழக்கம் இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கிட்டோன்னா நமக்கு அந்த அந்த பொருள் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம், அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாலே அது மாதிரி நம்மளும் வாங்கணும் வாங்கணும்னு ஒரு சிலர் வந்து ஆசையோடு வாங்கி வைக்கிறதும், அவங்க வாங்கிட்டாங்களா அதே மாதிரி நம்ம வீடையும் நம்ம வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரு எண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா பொறாமை குணம் இருக்கிறவங்களுக்கும் வந்து பொறாமை குணம் உள்ளவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்களோட கண் திருஷ்டி வந்து நமக்கு நிறைய படும். அதனால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த வீட்டில் இருக்க கண் திருஷ்டியும் வீட்டில் இருக்க கெட்ட துர்சக்திகளும் வெளியேறும். இதை வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து தினமுமே வந்து கந்தசஷ்டி கவசம் போட்டு விடுங்க. தினமும் கந்தசஷ்டி கவசம் போட முடியல அப்படின்னா வெள்ளி செவ்வாய்க்காவது நீங்கள் இந்த சாம்பிராணி தூபம் காட்டும் போது கந்தசஷ்டி கவசத்தை பாட விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து காட்டிட்டு அதை கொண்டு போய் அந்த சாம்பிராணி கரண்டியை கொண்டு போய் வெளியில் பால்கனிலேயோ வெளியிலையோ கொண்டு போய் பிள்ளைங்க கை கால் படாமல் அந்த இதை வந்து நெருப்பு வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது அந்த புகை வந்தாலும் வந்துட்டு போகுது அப்படின்னு அதை கொண்டு போய் அப்படியே வச்சிடணும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க அத்தனை திருஷ்டியையும் நம்ம எல்லா சாமி பூஜை ரூமில் அத்தனையுமே நம்ம காமிச்சிட்டு பாத்ரூம் லேட்டின் எல்லா பக்கமுமே நம்ம காமிச்சிட்டு ஓப்பன் பிளேஸில் கொண்டு வந்து நம்ம வெளியில் கொண்டு வந்து பால்கனிலையோ நம்ம வெளியில் வந்து வீட்டு வாசல்கிட்டையோ வெளியில் வந்து வச்சிட்றோம். அப்படி வச்சுட்டோம்னா நம்மளோட அந்த திருஷ்டி எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்க கெட்டது எல்லாம் சேர்ந்து கண் திருஷ்டி எல்லாமே நம்ம அந்த வெளியில் அந்த இதோட போயிடும். அதுக்கப்புறம் அதை அந்த வந்து மறாதனால அந்த சாம்பலை வந்து நீங்கள் குப்பையில் போட்டுடலாம். திருப்பி அந்த கங்கில் வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு தடவை யூஸ் பண்ண அந்த கங்கை வந்து மறுபடியும், அதாவது அந்த கறி நமக்கு இது ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு கோகோனட் செல்லே நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த அந்த இது வந்து இதாயிரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கறி வீட்டில் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க மரக்கறி. அந்த கறியில் வந்து நீங்கள் வந்து சாம்பிராணி தூபம் போட்டிங்கன்னா மறாதனாலும் அது வந்து கொஞ்சம் இருக்கும். அதை வந்து மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மொதல் வந்து நம்ம இந்த இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்க கண் திருஷ்டியெல்லாம் போகட்டும், கெட்ட திருஷ்டியெல்லாம் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கெட்ட சக்தி போகிறதுக்கு எல்லா பக்கமே நம்ம தூபம் வந்து காமிச்சிட்டு அந்த சாம்பிராணி கரண்டியை கொண்டு போய் நான் உங்களை வெளியில் வைக்க சொல்கிறேன். அது வச்ச பின்னாடி அந்த மீதி இருக்கிற சாம்பலை வந்து நீங்கள் மறாத நாள் எடுத்து நீங்கள் வந்து குப்பையில் போட்டுறது நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கனாலே நம்ம வீடு வந்து மறுபடியும் ஆக்டிவேட் ஆயிரும். கட்டாயமாக இதை வந்து செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.